தாராபுரத்தில் பனியன் கம்பெனி பெண் தொழிலாளர்கள் வேலை முடித்து இல்லத்திற்கு செல்லும் போது வேன் கவிழ்ந்து 13 நபர்கள் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சின்னக்காம்பை பேரூராட்சி உட்பட சின்னக்கம்பாளையம் அருகே அக்ஷரா நூற்பாலை கம்பெனி உள்ளது. இங்கு சுமார் 1000த்திற்கு மேற்பட்ட இருப்பாளரும் பணிபுரிந்து வருகின்றனர். ஷிப்ட் கணக்கில் பெண்கள் பணிபுரிந்து வந்த நிலையில் பகல் பணியை முடித்துவிட்டு தங்களை இல்லத்திற்கு செல்ல சீட் வேன் வாகனத்தில் தாராபுரம் அடுத்து ஒட்டன்சத்திரம் புறவழி சாலை அபூர்வா ஹோட்டல் அருகே சென்று கொண்டிருந்த போது கனமழையில் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து குப்புற கவிழ்ந்து 13 பெண் தொழிலாளர்கள் காயமடைந்து பின்னர் தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்த பெண்கள் மணக்கடவுள் தேர்ப்பட்டி ஆலங்கட்டி பிரிவு ஜே நகரைச் சேர்ந்த கீர்த்தனா, பிருந்தா, ஸ்ரீபிரியா, சித்ரா, நதியா, ராதா, ஈஸ்வரி, பத்மாவதி, மோகனாம்பாள், சகுந்தலா, பிரியங்கா, பத்மா, பிரியா ஆகிய 13 பெண்களுக்கு விபத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தில் பத்மா படுகாயமடைந்து கோவையில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து தாராபுரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது.